வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, மூன்று திருமணமாகி மனைவி அமையவில்லை ஏன் அப்படிங்கிறது அந்த காரணமும் மாந்தியின் நிலையும், அந்த காரணமும் மாந்தியின் நிலையும்னு சொல்லிட்டு இந்த ஜாதகத்தை முன்மாதிரியா போட்டு இந்த ஜாதகம் வந்து மூன்று மனைவி வந்தும் நிலைக்காத ஜாதகம். அப்போ இந்த ஜாதகத்துடைய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த ஜாதகர் பிறந்தது 20/2/1985 3:50 AM, Palakkad, Kerala. வளர்பிற பிரதம திதியில பிறந்திருக்காரு. யோகம் சிவயோகம், கர்ணம் கிம்ஸ்துக்னம், லக்னம் தனுசு, ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், நடப்பு தசா சனி தசா சுக்கிர புத்தி. இந்த ஜாதகம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்கிட்ட பார்க்க வந்த ஜாதகம், ஒரு வருடத்திற்கு முன்னில். அப்போ இந்த ஜாதகம் வந்ததுமே அந்த வந்த நிமித்தத்தை வச்சு, இந்த ஜாதகம் தந்ததை வச்சு நான் இந்த ஜாதகத்தை பார்த்து கேட்டது, கல்யாணத்துக்காக கேட்க வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். இது இரண்டாவது கல்யாணமா மூன்றாவது கல்யாணமானு கேட்டேன். அதுக்கு என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டா, சந்திரனுக்கு ஏழில் மாந்தி, சந்திரனுக்கு ஏழில் மாந்தி. இந்த மாந்திக்கும் சந்திரனுக்கும் எப்பவுமே இணைவு இருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சந்திரனுக்கு மாந்தியை இயக்கக்கூடிய சக்தி இருக்கு, மாந்திக்கு சந்திரனை இயக்கக்கூடிய சக்தி இருக்கு. அது ஒரு சூட்சமம். அப்போ இந்த ஜாதகர் எங்கிட்ட வந்ததும் இந்த சூழ்நிலையைத்தான் கேட்டேன். ஏன்னா சந்திரனுக்கு ஏழில், சந்திரனுக்கு இரண்டில், சந்திரனுக்கு 12இல், சந்திரனுக்கு ஆறில் இங்க எல்லாம் மாந்தி இருந்தது அப்படின்னா, எட்டில் இந்த இடத்துல எல்லாம் மாந்தி இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு திருமண வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். திருமண வாழ்க்கையில ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பா இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சந்திரனுக்கு இரண்டில் மாந்தி இருந்தால், சந்திரனுக்கு இரண்டில் மாந்தி இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்க, இல்லைன்னா கணவன் மனைவியை பிரிச்சு வைக்கும். எப்படி? தொழில் வேலை நிமித்தமாக பிரிச்சு வைக்கக்கூடிய சக்தி இருக்கும். அது இருக்கக்கூடிய காரகத்துவத்தையும் பாவத்துக்கு உண்டான ஆதிபத்தியத்திலும் நம்ம பார்த்து சொல்லணும். இருந்தாலும் சந்திரனுக்கு 2, 6, 7, 8, 12 இங்க எல்லாம் மாந்தி இருந்தா குடும்ப சுகத்திலோ குடும்ப வாழ்க்கையிலோ ஏதாவது ஒரு பிரிவினையை தரும். குடும்பத்தில் உள்ள அந்த பாவத்துக்கும் காரகத்துவத்துக்கும் தகுந்தது போல உள்ள பிரிவினைகளை தரும். அப்போ இந்த ஜாதகர் வந்ததும் அதே அமைப்பில் 3 மனைவிகள் கல்யாணம் ஆகியும் பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு. அப்போ இந்த 3 மனைவிகள் எப்படி பிரிஞ்சாங்க? முதல் மனைவி வந்து உங்களுக்கு ஏதாவது மென்டல் டார்ச்சர், அதாவது மனசு சரியில்லாத, மனநிலை சரியில்லாத பொண்ணை வந்து உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்களான்னு கேட்டேன். ஏன்னா இந்த மூணு ராசியும் சூரியன் சந்திரன் புதன், சூரியன் சந்திரன் புதன் மூணுமே சதயத்துடைய காலில் நிக்குது, சதய நட்சத்திரத்துல நிக்குது. அந்த ராகு, அந்த சதய நட்சத்திராதிபதி ராகு நமக்கு பரணி சுக்கிரன் கடாட்சத்துல நிக்கிறார், சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல நிக்கிறார். மாந்தியும் பூர நட்சத்திரத்துல நிற்கிறார், மாந்தியும் பூர. அப்போ இங்க முழுவதும் மாந்தியின் ராகுவின் கர்மாவாக நமக்கு இங்க சூழ்நிலை வந்து சொல்லுது. அப்போ இந்த சூழ்நிலையில பல விஷயம் சொன்னோம். உங்க அப்பா வாத்தியாரா, நீங்களும் உங்க அப்பா மாதிரியே உங்க அப்பாவோட வேலையவே செய்யலாம்னு சொல்லி செய்யறீங்களா, நிறைய காடு கரை தோட்டமெல்லாம் இருக்கு, சொத்து பந்தமெல்லாம் சொத்து சுகமெல்லாம் இருக்கு அப்படின்னு எல்லாம் சொன்னா அப்பாவுக்கு உங்களுக்கு ஆகாது, அம்மாவும் அப்பாவும் ரெகுலரா மருந்து சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயம் இதுல சொன்னோம். இருந்தாலும் இதை மென்ஷன் பண்ணி சொல்ற விஷயமாக மூன்று மனைவி கிடைத்தும் நிலைக்கவில்லை. அது எதனால்? நான் ஒரே ஒரு ஆள் மாந்தினால் மட்டுமே. அப்ப அந்த மாந்தியோடைய சூழ்நிலையை தான் இங்க சரி பண்ணணும். அப்ப மாந்தி நிற்பதோ பூரம் நட்சத்திரம். அப்போ அந்த பூரம் நட்சத்திரத்துக்கும் இந்த சந்திரன் என்ற சதய நட்சத்திரத்திற்கும் இந்த சந்திரனும் சூரியனும் புதனும் மூணு பேரும் சேர்ந்து பார்க்கறது அந்த சூரியனுடைய வீட்டில் தான் மாந்தி நிற்கிறார். அப்போ நமக்கு அந்த ஏழாம் பார்வையாக மூன்று கிரகங்களும் மாந்தியை பார்க்கும் பொழுதுதான் இங்க மூன்று மனைவி என்று எடுத்தேன். ஏன்னா அங்க நிற்கக்கூடியது எல்லாமே ராகுவுடைய கால், போககாரகனுடைய கால். அப்போ அந்த போகம் அங்கு துண்டிக்கப்படணும். ஏன்னா மாந்தியுடைய காலில் தான் ராகு நிற்கக்கூடிய சுக்கிரன் பரணி நட்சத்திரத்துல தான் மாந்தியும் பூர நட்சத்திரத்துல அதே சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ அந்த பெண் அப்படிங்கிற அமைப்பை வந்து கெடுத்துருவாரு, அந்த சுகத்தை கெடுத்துருவார். அந்த சுகத்துக்கு உண்டான சுக்கிரன் செவ்வாயோடு இருக்கிறார். ராசிக்கு இரண்டில், ராசிக்கு இரண்டில் செவ்வாய் இருந்தாலே ஏதாவது ஒரு மனப்போராட்டம் இல்ல திருமண போராட்டம், ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஒரு போராட்டத்தை சந்திக்கணும். எவ்வளவு சொத்து சுகம் இருந்தாலும் சூழ்நிலையில் ஒரு போராட்டத்தை சந்திக்க வேண்டும் என்ற ஜாதகம். அப்போ இந்த ஜாதகத்துக்கு அவர் சொன்னார், எனக்கு மீண்டும் ஒரு கல்யாணம் ஆகிறதுக்கு யோகம் இருக்குதான்னு கேட்டார். அப்போ சந்திரனுக்கு ரெண்டுல மீண்டும் செவ்வாய் சுக்கிரன் இரண்டு கிரகம் இருக்குது, அப்ப மீண்டும் உங்களுக்கு மனைவி வரக்கூடிய யோகம் இருக்கிறது அப்படின்னு. மீண்டும் மனைவி வரக்கூடிய யோகம் இருக்கிறது. ஏனென்றால் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் புதனுக்கும் இரண்டில் சுக்கிரன். ஏன்னா சூரியனுக்கு ரெண்டுல சுக்கிரன் இருந்தாலே நமக்கு காணாது போனது கூட கண்டுபிடிக்கக்கூடிய சக்தியும் திரும்ப கிடைக்கக்கூடிய சக்தி இருக்குன்னு ஒரு ஜாதக அமைப்பு இருக்கிறது. அதாவது கிரக அமைப்புல அங்க அந்த மாதிரி ஒரு சூட்சம் இருக்குது. அப்போ இந்த சுக்கிரன் அதுல இப்ப சனி திசை சுக்கிர புத்தியே நடக்குது, சனி திசை சுக்கிர புத்தி நடக்குது. அப்போ கண்டிப்பாலும் சனியும் சுக்கிரனும் நமக்கு ஒரு நட்பு சம்பந்தப்பட்டவங்களும் சமமான ஆளுகளும் தான். அப்போ சனி திசை சுக்கிர புத்திக்கு ஏதாவது ஒரு அமைப்புல ஒரு நேட்டத்தை கொடுக்கணும், ஒரு லாபத்தை தரணும். அப்ப அது மீண்டும் சுக்கிர கடாட்சத்திலேயே இருக்கக்கூடிய லாபத்தை தரும் அப்படின்னு நான் சொல்றேன். அப்போ இங்க வந்து இந்த கன்னி தோஷம், பெண் சாபங்கிற ஒரு தோஷம் உங்களை வந்து பயங்கரமா பாதிச்சிருக்கு. ஏன்னா மாந்தினாவே அதை பிரேதம்னு எடுக்கிறோம். அப்போ அந்த பூர நட்சத்திரத்துக்கு அது பெண் பிரேதம் அப்படின்னு எடுக்கிறோம். அந்த பெண் பிரேதத்துடைய சாபம் அப்படின்னு எடுக்கிறோம். ஏன்னா போன ஜென்மத்துல ராஜாவா இருந்து நீங்க பல பேர்த்த வந்து துன்புறுத்தி இருக்கீங்க, பல பெண்களை. அப்போ அந்த பெண்களுடைய ஒரு சாபம் தான் இங்க மாந்தி வந்து அந்த இடத்துல நின்று கலத்தரத்தை பாதிக்கிறது அப்படின்னு சொல்லி அப்போ அவருக்கு ஒரு பரிகாரம் எடுத்தேன். ஏன்னா இது தனுசு வீடு. அப்போ அந்த செவ்வாய் சுக்கிரன் நிக்கிறது மீன் ராசியில, மீன ராசியில. அப்போ இவருக்கு அதே குடும்பம், சந்திரனுக்கு இரண்டாம் வீடாக குடும்பம், வாக்கு, மனைவி ஸ்தானங்கிறது வர்றது வந்து அங்க நிற்கக்கூடியவர் சுக்கிரன். எந்த ராசியில இருக்காரு? மீன ராசியில. எந்த ராசியில இருக்காரு? மீன ராசியில. இந்த மீன ராசிங்கிறது மீன் கொடிங்கிறது பாண்டிய நாடு, மீன் கொடிங்கிறது பாண்டிய நாடு. அப்போ இங்க சூரியன் புதன், சூரியன் புதன், புதன்கிறது பச்சை, அப்போ சந்திரன் அம்பாள், அப்போ சூரியன் ஆட்சி, அப்போ பச்சை அம்பாள் ஆட்சி, அப்போ மீனாட்சி, மீனாட்சி. அப்போ மதுரை மீனாட்சி அம்மனை போய் தரிசனம் பண்ணுங்க. எந்த அன்னைக்கு நம்ம சொல்றோம்? ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், இந்த 4 நாள் தொடர்ச்சியா காலை மாலை, காலை மாலை தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். இந்த தரிசனத்தை முடிங்க, உங்களுக்கு 4 மாசத்துக்குள்ள திருமணம் நடக்கும் அப்படிங்கிற. நீங்க 4 நாள் டெய்லி 2 நேரம் தரிசனம் பண்ணுங்க. அப்போ அதே மாதிரி இந்த மீன வீடு நேர் பார்வையை பார்க்கறது சுக்கிரன் நீச்சமான வீட்டை, அந்த புதன் இருக்கிறது ராசியிலேயே இருக்கார், அந்த புதன் ராசியிலேயே இருக்கார். அப்போ அந்த புதன் இங்க ராசியிலேயே இருக்கனால இந்த சுக்கிரனும் செவ்வாயும் பார்க்கக்கூடியது கன்னி வீட்டை. அப்போ இந்த கன்னி, இந்த சுக்கிரனுடைய லோகோ, சுக்கிரனுடைய முத்திரை அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு காளை மாடு, இதுக்கு துலாம், அதாவது தராசும் காளை மாடும். அப்ப காளை மாட்டை வந்து நம்ம என்ன எடுக்கிறோம்? அதே மதுரையில காளை மாட்டை மாடு, இந்த கன்னி பொண்ணு, கன்னி பொண்ணு தான் தாவணி கட்டுவாங்க. அப்ப மாட்டு தாவணின்னு எடுக்கிறேன், மாட்டு தாவணின்னு. இந்த மாட்டு தாவணிங்கிற இடத்துல இங்க செவ்வாய்க்கும் அதே இங்க ராசிக்கு 10 கர்மகாரகனாக சனி இருக்கிறார். அப்ப சனி செவ்வாய் தான் வந்து நம்ம எல்லாரும் சொல்ற மாதிரி ஆண்டி பாண்டி, அதே மாதிரி ஒவ்வொரு முறைகளில் உள்ள காவல் தெய்வத்துடைய வழிபாட்டையும் சொல்றது. அப்ப மாட்டுத்தாவணி பாண்டி கோவில்ல போய் வழிபாடு பண்ணுங்க.
மாட்டுத்தாவணி பாண்டி கோவில் அப்படின்னு சொல்றேன். அப்போ அதே போல இந்த புதனுக்கு நம்ம மீண்டும் என்ன பண்றோம், இங்க புதன் சதயத்திலே இருக்க, ராகு சுக்கிரனுடைய காலில் இருக்க. அப்போ இந்த ராகுங்கிறது குதிரையும், புதன் 10ல் இருக்கக்கூடிய கர்மாவுக்கு சனி, சனிங்கிறது பெருமாளும் புதன் பெருமாள். அப்போ கள்ளழகர், குதிரையில இருக்கிறவர் கள்ளழகர். அப்போ கள்ளழகர் தரிசனமும் செய்யணும், கள்ளழகர் தரிசனமும் செய்யுங்க. இந்த 4 நாள்ல இந்த தரிசனம் பண்ணி இந்த இடைப்பட்ட நேரத்துல போய் பாண்டி கோயிலையும் கும்பிட்டு கள்ளழகர் தரிசனம் பண்ணிட்டு குடும்ப சமேதமா மலை மேல ஏறணும். ஏன்னா சிம்மத்துலதான் மாந்தி இருக்கார், சிம்மத்துலதான் மாந்தி இருக்கார், மலை மேல ஏறணும். அப்போ அப்படியே மலை மேல ஏறுனீங்கன்னா அங்க மலை மேல நமக்கு பழமுதிர்ச்சோலை இருக்கும். பழமுதிர்ச்சோலையில நமக்கு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட குடும்ப சமேதமா பழமுதிர்ச்சோலை அப்படிங்கிற ஒரு சோலையான சுகமான சுந்தரமா அங்க இருப்பார். அந்த தரிசனம் முடிச்சா இந்த மாந்திக்கு கன்னி, அதாவது பெண் பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்கு அங்க பெண் தன்மை கூடுது. அப்போ ஒரு கன்னி பெண், கன்னி பெண்ணுடைய சாபம். அப்போ அந்த பழமுதிர்ச்சோலையிலேருந்து மீண்டு நம்ம மேல ஏறினோம்னா அங்க கன்னி தேவதையா ராக்காய் அம்மன் இருப்பாங்க. கன்னி தேவதையா ராக்காய் அம்மன். அப்போ இந்த மாந்திக்கு உண்டான பலன் அந்த ராக்காயி கையில. அப்போ அந்த ராக்காயை போய் பார்த்து அங்க இருக்கிற தீர்த்தத்தை, இங்க நிக்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரத்துலதான் மாந்தி நிற்கிறார், ராகுவும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துலதான் நிற்கிறார். அப்போ ஒரு ரோஸ் கலர் பிளாஸ்டிக் பாட்டில்ல, ரோஸ் கலர் பிளாஸ்டிக் பாட்டில்ல, ரோஸ் கலர் பிளாஸ்டிக் பாட்டில்ல ஒரு 2 லிட்டர் தண்ணி புடிச்சுக்குங்க. அந்த தீர்த்தத்துல அப்படியே மீண்டும், இதுதான் காடு மலை வனம். அப்ப அந்த வனத்திலேயே இறங்கி வந்து அழகர் தரிசனத்தை முடிச்சுட்டு அங்க வந்து இந்த செவ்வாய்க்கு உண்டான பருப்பு சாதம், செவ்வாய்க்கு உண்டான பருப்பு சாதம், இந்த குரு நீச்சம். அப்ப குரு வந்து பலப்படுறதுக்காக ஒரு 30 பேர்த்துக்கோ இல்ல 3 பேர்த்துக்கோ வயிறார பருப்பு சாதமும் தண்ணி பாட்டிலும் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி ஒரு 3 மாசம் நீங்க பண்ணுங்க, உங்களுக்கு மனைவி அமைவாங்க அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு மாசம், ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணாரு என்கிட்ட. ஒரு மாசம் இல்லை, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணாரு. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, நான் நினைச்ச மாதிரி மீண்டும் ஒரு வாத்தியாரமாவே எனக்கு கிடைச்சிட்டாங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, அதை சொல்றதுக்காக உங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ எனக்கு அது ஒரு நல்ல சந்தோஷம், நம்ம சொல்லி நடந்திருக்கு அப்படின்னு. அப்போ இந்த மாந்தியை நாம எப்பவுமே மையப்படுத்தி எடுக்கணும். கல்யாண காரியத்துக்கு மாந்தியை மையப்படுத்தாம எடுத்தா 10 பொருத்த பார்த்தாலும் அது செல்லாது. கல்யாணத்துக்கு எடுக்கும் பொழுது மாந்தி நிற்கும் நிலையை கவனத்தில் வைத்து மட்டும்தான் கல்யாண பொருத்தம் பார்க்க வேண்டும். அப்பதான் அவங்க நல்லா இருப்பாங்க. ஏன்னா 10 பொருத்தம் பார்த்தும் அவங்க வந்து பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா மாந்தி அந்த 2, 7, 8, 12 இருந்தால் அந்த சுகத்தையும் அந்த கலத்தரத்தையும் அந்த குடும்பத்தையும் கெடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது. அது நிற்கக்கூடிய பாவகம் பார்க்கக்கூடிய கிரகத்துடைய. அப்ப இந்த மாந்திக்கு இதுல பாத்தீங்கன்னா, மாந்திக்கு பாத்தீங்கன்னா பாவகிரகங்களுடைய பார்வை தான் இருக்குது ஒழிய சுபகிரகங்களுடைய பார்வை ஒண்ணும் இல்லை. அரை சுபர் பார்வை இருக்கு. அந்த அரை சுபர் எல்லாமே வந்து அவருக்குள்ள கட்டுக்கடங்குறவங்க.
அப்ப அந்த சூரியனோட இடத்துல போய் உட்காந்து சூரியனையும் அங்க டம்மி ஆக்கிறாரு. இது கிரகண தோஷமாயிருது. சதய நட்சத்திரத்துல ராகுவுடைய நட்சத்திரத்திலேயே நிக்கிறதுனால சூரியனும் சந்திரனும் அமாவாசையாகி கிரகணமாகி போயிருது. அப்ப இந்த கிரகண தோஷம் பாதிக்கும். அப்ப அந்த கிரகணத்துக்கு மாந்திக்கு கன்னிக்கு ராக்காயை எடுத்தேன், அதே மாட்டுத்தாவணின்னு எடுத்தேன், மதுரை மீனாட்சி அம்மன் எடுத்தேன். மதுரை மீனாட்சி அம்மன், மாட்டுத்தாவணி பாண்டி கோயில், அதே மாதிரி அழகர்மலை ஆண்டவன் தரிசனமும் ராக்காயம்மா தீர்த்தமும் அவருக்கு நல்லது பண்ணுச்சு. பழமுதிர்ச்சோலை முருகனின் அவதாரத்துடைய புருஷனாக இருக்கும் பழமுதிர்ச்சோலை முருகன் அவருக்கும் ஒரு குடும்பத்தை மீண்டும் நிலைத்து கொடுத்து இப்போ ஒரு 2 மாசம் ஆயிடுச்சுங்க கல்யாணம் ஆகி அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொன்னாரு. அப்போ இந்த ஜாதகத்தை பத்தி போடணும் அப்படின்னு சொல்லி இந்த ஜாதக பதிவு இப்போ போட்டிருக்கேன், பாருங்க. இதே மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு சரி பண்ணலாம். வணக்கம், வாழ்க வளமுடன். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி நல்ல நல்ல ஜோதிட தகவல் நான் தர முடியும். வணக்கம், வாழ்க வளமுடன்.